ஹலோ நண்பர்களே, அனைவருக்கும் அழகான வணக்கம். நம்மளோட வாழ்க்கையில் நமக்கு இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையை மாற்றி இன்னும் ஒரு மேல்படி போய் இன்னும் ஒரு நல்ல நிலைமைக்கு போகணும் அப்படின்னு நம்ம ஆசைப்பட்டோம்னா முதல்ல சில பல மாற்றங்களை நமக்குள்ளே ஏற்படுத்தணும். அந்த மாற்றம் நமக்கு உள்ளே இருந்து ஏற்படக்கூடிய மாற்றமாக இருக்கணும். அந்த மாற்றம் இல்லை முதல்ல அதை தொடங்கும் போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஐயோ இது நம்மளால் முடியுமா முடியாதா அப்படின்ற மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கஷ்டப்பட்டு பேபி ஸ்டெப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சின்ன சின்ன முயற்சிகளை மேற்கொண்டு அந்த மாற்றத்தை நமக்குள்ளே கொண்டு வர ஆரம்பித்தோன்னா அந்த மாற்றம் அப்படியே நகர ஆரம்பிக்கும். அது கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இல்லை நமக்குள்ள ஒரு குழப்பத்தை கூட ஏற்படுத்தும். நம்ம பண்ணுறது சரியா தப்பா, நம்மளால முடியுமா, தேவையில்லாமல் இந்த முயற்சி பண்ணுறோமோ அப்படின்ற மாதிரி கூட நமக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்தும். அதே குழப்பத்தோடையே இன்னும் கொஞ்சம் கூட கடந்து நம்ம அந்த மாற்றத்தை முயற்சி பண்ணி மேலே கொண்டு போனோம்னா அதோட முடிவு இல்லை ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா ஒரு சில மாதங்கள்லையோ ஒரு சில நாட்கள்லையோ அந்த மாற்றத்தை நம்மளால் அக்செப்ட் பண்ண முடியும். அந்த மாற்றம் இல்லை நம்மளோட வாழ்க்கையில மிகப்பெரிய விஷயத்த, நல்ல விஷயத்தை கூட கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் மாற்றணும்னு நினச்சிங்கன்னா அந்த மாற்றம் உங்களுக்குள்ளே இருக்கணும். அந்த முயற்சியை நீங்கள் முதல்ல மேற்கொண்டீங்கன்னா வாழ்க்கை ரொம்ப அழகாக இருக்கும்.